பெண்ணாடத்தில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டு மேடையில் கசகஸ்தான் நாட்டை சேர்ந்த பெண்ணை மணர்ந்த தமிழ்நாட்டு இளைஞர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடர் தனியார் மண்டபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியின் 24வது கடலூர் மாவட்ட மாநாடு நடைபெற்றது. அக்கட்சியின் உறுப்பினரான அரியலூர் மாவட்டம் முள்ளுக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் மகன் பிரபாகரன், வயது 33, கஜகஸ்தான் நாட்டில் விமான பராமரிப்பு பொறியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் பணிபுரியும் இடத்தில் கஜகஸ்தான் நாட்டை சேர்ந்த ஷயக்மேதோவ் மகள் ஐட்டானா, வயது 29 என்பவரை காதலித்து வந்துள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநாட்டு மேடையில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழு உறுப்பினர் வாசுகி அவர்கள் தலைமையில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. கடுமையான மழைப்பொழிவினை சந்தித்துள்ள கடலூர் மாவட்டத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் ரூபாய் 2000 வழங்கப்படும் என்பதை ரூபாய் 5000ஆக உயர்த்திட வேண்டும் என்றும், வீடுகளில் தண்ணீர் புகுந்த குடும்பத்தாருக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் பழுதடைந்த குடும்பங்களுக்கும் குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணமாக ரூபாய் 50,000 நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், பெண்ணாடம் பேரூராட்சி மற்றும் திட்டக்குடி நகராட்சியில் தற்போது பெய்து வரும் கனமழையினால் சாலைகளில் மற்றும் தெருக்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தண்ணீர் வெளியேற வடிகால் வசதி செய்து தர வேண்டும் என்றும், மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள சாலைகளை சரி செய்வதோடு அனைத்து வார்டுகளிலும் தார் சாலை வசதி செய்து கொடுக்க வேண்டும் எனவும், நகரத்தின் முக்கிய பகுதிகளில் வார்டுகளில் பொது கழிப்பிட வசதி செய்திட வேண்டும் எனவும், மேலும் வட்டியில்லா கடனாக 1 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினர்.
மணமக்கள், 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 மணமக்கள். தோழர்களே, எளிய முறையில் ஒரு மகத்தான மேடையில் இந்த நாடு வெறுப்பு காதல் நடந்திருக்கிறது. மணமக்களை வாழ்த்தி நம்முடைய மத்திய உறுப்பினர் சில வார்த்தைகள்.
ஓகே.